ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் thechennaisilksல இருக்கிற உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். உங்களுக்கு ஒன் டபுள் நைன்ல இருந்தே வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து காட்டுறேன். பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். புது புது ஆஃபர்ஸும் அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கலுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க, நியூ இயர்க்காக கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம பார்க்க போறது டூ டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கிற பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ் தான் நம்ம வந்து பாக்குறோம். டபுள் சைடு பார்டரோட பல்லுவோட உங்களுக்கு வந்து வந்துருதுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ட்ரெண்டியா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து சின்ன பார்டர், மேல வந்து சின்ன பார்டர், கீழே வந்து லென்த்தான பார்டர். பார்டர் கலர்லயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துருதுங்க. முந்தியுமே இதே கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ஃபைவ். இந்த வீடியோல டூ டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஓவராலா பார்க்கலாம். பார்த்துட்டு இதுல ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கூட அவைலபிள் இருக்குங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர் பார்க்கணும் அப்படின்னாலும் நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப் டு டேட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். நிறைய ஆஃபர்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, அதே பேட்டர்ன்ல பிங்க் கலர் நம்ம வந்து பாக்குறோங்க. இப்ப பிங்க் கலரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்கு அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கல இதெல்லாமே வந்து பாருங்க, உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான். இப்ப நீங்க பார்த்த கலெக்ஷன்ஸ்லயே கலருக்கு தான் உங்களுக்கு மாத்தி மாத்தி காமிச்சிட்டு இருக்கேன். கலெக்ஷன் கலர் மட்டும் உங்களுக்கு மாத்தி காட்டுறேங்க. இதுலயே வேற பேட்டர்ன் கூட இருக்குங்க. நான் காட்டுறேன், ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன். ஸோ சூப்பர் சூப்பரா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்ப பார்த்த பேட்டர்ன்லயே உங்களுக்கு நாலு கலர் காட்டிட்டேன். பிங்க்கு, ப்ளூவு, கிரீனு, ரெட்டு இந்த மாதிரி காமிச்சிட்டேன். பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். கீழே லென்த்தான பார்டராகவும் மேல வந்து குட்டியான பார்டராகவும் இருக்கும். இதுலயே வேற பேட்டர்னும் இருக்கு. நான் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன். அதே கலர்ஸ்ல நாலும் வந்து பாத்தீங்கன்னா சேமா வச்சிருந்தாங்க, அதனால உங்களுக்கு காட்டினேன். இதே வேற கலெக்ஷன்ஸும் இருக்கு. நான் ஒன் பை ஒன்னா காட்டுறேன். பொறுமையா வெயிட் பண்ணுங்க. நான் ஒவ்வொன்னா காட்டுறேன், பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கோங்க. பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. பாருங்க, இதுவுமே டூ டுவெண்ட்டி ஃபைவ் தாங்க உங்களுக்கு. டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளவு அழகழகான காம்பினேஷனோட வந்திருக்குன்னு பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்குங்க. பாருங்க, இதுவுமே டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு பேட்டர்ன் வித்தியாசமா இருக்கா? இதுதான் பிளவுஸ் உங்களுக்கு. இது பாருங்க, நல்லா கிரீனும் பெப்சி ப்ளூவும் கலந்த காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுதான் அதோட பிளவுஸ். சூப்பரா இருக்கு. கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அழகழகான காம்பினேஷனோட வந்திருக்குங்க உங்களுக்கு. இதுவுமே டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான். சூப்பரா இருக்கு இந்த காம்பினேஷன் உங்களுக்கு வந்து சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா அழகா இருக்குங்க. பாருங்க, மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலர் காம்பினேஷன் எல்லாம் உங்களுக்கு வந்து அமேசிங்கா இருக்கு. உங்களுக்கு சூப்பர் சூப்பரா இருக்கு. செம்ம சூப்பரான ட்ரெண்டியான கலர் காம்பினேஷன் தான். பாருங்க, இது இப்போ நம்ம பார்த்ததுலயே வந்து பிங்க் அந்த மாதிரி மாத்தி மாத்தி காட்டியிருக்கேன். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் இல்ல, அது ரேட்டு கொஞ்சம் கம்மியான சாரீ. அதாவது இந்த கலெக்ஷன்ல வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும் தான் நம்ம பாக்குறோம். நான் காட்டுறேன், அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இதுவுமே டூ டுவெண்ட்டி ஃபைவ் தாங்க. நம்ம பார்த்த இதே பேட்டர்ன்ல இன்னொரு கலெக்ஷன்ஸ் கூட நம்ம பார்த்தோம். ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து எடுத்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸோட வந்திருக்கு. கலர் காம்பினேஷனோட அழகா இருக்குங்க உங்களுக்கு. பாருங்க, இதுவுமே நல்லா வந்து உங்களுக்கு கலம்கரி பேட்டர்ன் மாதிரி வருதுங்க. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து பிளவுஸோட உங்களுக்கு வந்து வருது. அழகான கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இதுவும் பாருங்க, இதுவுமே உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான். டூ டுவெண்ட்டி ஃபைவ்லயே பாண்டியன் ஸ்டோர்ஸ் வேற வேற பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்கு. ஏன் வந்து உங்களுக்கு ரேட்டோட காமிச்சிடுறேன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட அப்படியே புக் பண்ணிக்கலாம். பாருங்க, பிளவுஸும் நான் வந்து உங்களுக்கு காட்டிடுறேங்க, எந்த மாதிரி வருங்கிறதும் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். பாருங்க, இந்த மெரூன் வாடாமல்லி கலர் தான் உங்களுக்கு பிளவுஸ். பார்டர் கலர்லயே உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்துருங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. விதவிதமான பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டோம். அதுலயே இன்னொரு கலெக்ஷன்ஸ் கூட என் கையில வந்திருக்கு, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். பேட்டர்ன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேணாம், மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து வந்துகிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேணாம். பாருங்க, இந்த பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்குங்க. பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லாமே உங்களுக்கு ரேட்டோட காமிச்சுதான். இந்த சாரீ வந்து டூ செவன்டி ஃபைவ் வருது. பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ் தான், ஆனா வந்து டூ செவன்டி ஃபைவ். ஏதாவது ஒரு சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா இடையில வந்து கலந்துரும். அதுக்காக தான் நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது எல்லாத்தையுமே காட்டிடுறேன். ரேட்டோட உங்களுக்கு வந்து காட்டி தான் போடுறேன். தொடர்ந்து நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இது எல்லாமே ரொம்ப அழகழகான பேட்டர்ன்ஸா இருக்குங்க. விதவிதமான பேட்டர்ன்ஸா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேணாங்க, மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
அழகழகான கலர் காம்பினேஷனோட வருது. செம்ம சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே. சூப்பர் சூப்பரா கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கெல்லாம் வந்து இந்த ரேட்டுக்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு நான் பிளவுஸும் என்ன கலர்ல வருங்கிறத தெளிவா காட்டிடுறேன். அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது பிளவுஸ் வந்து அதே கலர்ல தான் வந்து வருது. ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டிடுறேன், தெளிவா காட்டி தான் நம்ம வந்து வீடியோ போடுறோம். ஸோ அதனால உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து தாராளமா புக் பண்ணிக்கலாங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சூப்பர் சூப்பரான பேட்டர்ன்ஸோட உங்களுக்கு வந்து வருது. பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு இது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர்ல டூ ஃபார்ட்டி ஃபைவ்ங்க. இது இந்த சாரி டூ ஃபார்ட்டி ஃபைவ். நல்லா பாத்துக்கோங்க. எல்லாத்தையுமே அதுக்காக தான் தனித்தனியா உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். காட்டியே நான் வந்து உங்களுக்கு வந்து இது பண்றேன். ஸோ இந்த மாதிரி பாருங்க, இதுதான் அதோட பிளவுஸ். பிளவுஸ் வந்து ரெட் கலர் காம்பினேஷன்ல வந்து வருது. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. டைரக்டா விசிட் பண்றதுனால கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilks போங்க. இல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுவும் டூ செவன்டி ஃபைவ் தாங்க. இந்த சாரி டூ செவன்டி ஃபைவ் தான். இல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க டைரக்டா விசிட் பண்ண முடியல அப்படின்னா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லோ கலர்ல தாங்க பிளவுஸ் வருது. காமனா பார்டர்லயே எல்லோ இருக்கு, அதே கலர்ல தான் பிளவுஸ் வருது. முந்தி மட்டும் பிளாக் கலர்ல லைன்ஸ் அந்த மாதிரி வருது. இதுதான் லாஸ்ட் வீடியோ கலெக்ஷனு.